Hi friends, welcome to samayal with Vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சத்தான ஒரு சத்து மாவு கஞ்சி வந்து வீட்லேயே எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட் அவைலபிளாக இருக்குது. பட் வீட்லேயே நம்ம கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் மிக்ஸ் வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து பெரிய பல்க் ஆர்டருக்காக ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு வீடியோக்கும் ஷூட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதில் இது கூட குடிச்சிட்டு போகலாம். 11 o'clock ஏதாவது பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமிங்க்கு கூட போடலாம். ஸ்கூல் விட்டு வர்ற ஈவினிங் குழந்தைங்களுக்கு கூட இது கொடுக்கலாம். அவ்வளோ சத்தானது. ஸோ இது வந்து நிறைய ஐட்டம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. பட் நான் வந்து பேசிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஹெல்த்தியாக பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி மில்லட்ஸும் அப்புறம் வந்து சில ஐட்டம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்ன அப்படின்னு நான் கவர் பண்ணுறேன் உங்களுக்கு. கம்பு, ராகி, அப்புறம் சோளமில் வந்து மஞ்சள் சோளம், வெள்ளை சோளம், பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி, சிகப்பரிசி, மூங்கிலரிசி, சம்பா ரவை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, நிலக்கடலை இதெல்லாம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா சாஃப்டாக பொன் முறுவல் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க, வாசனை வர்ற மாதிரி. சோளம்லாம் வந்து வறுக்கும்போது தனியாக தான் வறுக்கணும், மிங்கிள் பண்ணி வறுக்கக்கூடாது. ஏன்னா அது வறுபடுறதுக்கு லேட் ஆகும். அதே மாதிரி சோயாவும் கொண்டக்கடலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் போதும், நிறைய எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ ராகி எடுத்திங்கன்னா அதில் பாதி கம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நிலக்கடலை, அப்புறம் மக்காச்சோளம், வெள்ளை சோளம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஜவ்வரிசி எல்லாம் 50 கிராம்ஸே போதும், நிறைய போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாதாம், முந்திரி, வேர்க்கடலை இது எல்லாமே தனித்தனியாக வறுத்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஏலக்காயை வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் அப்படியே வந்து அரைக்கலாம். ஸோ இந்த ஏலக்காய் போடும்போது நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் நாட்டு சக்கரை பாலில் கரைச்சி குடிக்கும்போது ஒரு பாயாசம் குடிக்கிற ஃபீலில் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும் நல்ல ஒரு பதமாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ராகி வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு சூடு வரும். ஸோ கம்பு வந்து பார்த்திங்கன்னா பட்பட்டுன்னு ஒரு வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு வரும், அதுதான் பதம். ஸோ கம்பையும் இந்த மாதிரி ஒரு நல்லா போட்டு பொறுமையாக வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் சோளம், இது மாதிரி எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் வந்து கொஞ்சம் எடுக்க தான் செய்யும். பட் மந்த்லி ஒன்ஸ் இல்லாட்டி 2 months once வந்து நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து ஒரு பெரிய தாம்பாளத்தில் போட்டு வச்சுக்கோங்க. தாம்பாளத்தில் போட்டு நல்லா ஃபேன் காற்றுல ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த மிஷினில் கொடுக்கறதுக்கு பாக்ஸில் நல்ல ஏர்டைட் கண்டெய்னர் மாதிரி ஒன்று எடுத்து அதில் போட்டுட்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் குவான்டிட்டினா நீங்கள் மிக்சியில் ட்ரை பண்ணலாம். பட் மிஷினில் அரைக்கிற அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்காது. ஸோ நீங்கள் ஒரு பல்காக பண்ணும்போது மிஷின் வந்து குட் சாய்ஸ். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து எப்படி கஞ்சி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன்.
நான் வந்து பல்காக அரைச்சிட்டு வந்ததுனால எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இதை வந்து சின்ன சின்னதாக பேக் பண்ணி என்கிட்ட கேட்டவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பாட்டிலில் மட்டும் டெய்லி யூசேஜுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஆர்டர்ஸ் வந்து கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து எடுத்து தான் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி பண்ணி நான் வைக்கிறது கிடையாது. இப்போ நல்ல ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் சத்து மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சின்ன டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் மாவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி விஸ்கு வச்சு கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நீங்கள் வந்து கிளறிக்கோங்க. அந்த மாதிரி கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுப்பில் வைக்கணும். அடுப்புலேயே டைரெக்டாக வச்சு நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கட்டி கட்டியாக லம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி ஃபஸ்ட்டே கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல திக்காக ஒரு போரேஜ் கன்சிஸ்டன்சிக்கு வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு அது தெரியும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஸோ தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக திக்காக ஆகிடும். அப்புறம் வந்து மாவு சரியாக வேகாது. அப்புறம் வயிற்று வலி அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக ஊற்றுனீங்கனாலுமே இந்த மாவு வந்து கஞ்சி மாதிரி இறுகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரையும் பாலும் ஆட் பண்ணி தான் குடிக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் தண்ணிக்கு பதில் பால்லையே கூட கரைச்சிக்கலாம். கொஞ்சம் பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்ததுன்னா தண்ணியில் கரைச்சிட்டு கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சுகர் பேஷண்ட்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா அதில் மோரும் உப்பும் கலந்து கூட குடிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சத்து மாவு வீட்லேயே செஞ்சு பாருங்கள். இன்னொரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.